தயவுசெய்து நம்பிடாதீங்க. ஆள் பாக்குறதுக்கு இருக்கான்னு நினைக்காதீங்க. சரியான மண்டை, சரியான சரக்கு. என்னை பேச விட்டு வேடிக்கை பார்த்தா அவன் விக்டிம் ஆயிருவான். ஆனா உண்மையா நான் தான் சார் விக்டிம். மொபைல் பவுச் நூறு ரூபாய் தான், ஜஸ்ட் நூறு ரூபாய் தான். அதை நான் கேட்டேன், ஆக்சுவலா அங்கிள் இந்த இந்த பவுச் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நான் கேக்குறாங்கன்னுட்டு, வர்றையா முதல்ல நேரமாச்சுன்னாரு. வீட்டுக்கு தானே போறோம், எதுக்கு நேரமாகுது, பவுச்சே வாங்கி கொடுக்கல, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் யார் சம்பாதிக்கிறாங்கன்னு நினைச்சு நீ கேக்குற, நீ வீட்டுல தானே இருக்கிறேன்னு வாரு. நான் வீட்டுல வேலை செய்யறேன்ல, சம்பளமா கொடுக்குறாரு.
அவங்க முதல்ல வந்து ஒரு ஹேண்ட் பேக்குன்னு கேட்டாங்க. பேக் ஓகே வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பேக் பேக்குனாங்க, அதுவும் வாங்கி கொடுத்தாச்சு. அது இல்லாம இன்னொரு பேக் வேணும் குழந்தைங்களுக்காக ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்கு, அதுக்கு அப்படின்னாங்க, அதுவும் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ க- போனதுக்கு அப்புறம் அது சொல்றாங்க மொபைல் மட்டும் வைக்கிறதுக்கு மொபைல் பவுச் வேணுங்கிறாங்க. அப்ப இத்தனை பேக்ல என்னத்த வைப்ப?
நான் ஒரே ஒரு குழந்தை தான் பிளான் பண்ணேன், இன்னொரு குழந்தை வேணும்னு கேட்டாரு. கேட்டாருல, அப்ப ரெண்டாவது குழந்தை எங்க வைப்ப? அதுக்கு தேவையானது வாங்கணும்ல.
இல்ல இல்ல நான் வந்து இன்ஸ்டிடியூட் வரைக்கும்.
ஒரே ஒரே நிமிஷம் இங்க வாங்களேன், இங்க வாங்களேன் ஒரு நிமிஷம்.